வணக்கம் நண்பர்களே, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தீபாவளி பண்டிகை எப்போது கொண்டாடப்படவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். அசுரமன்னன் ராவணனை ராமர் தோற்கடித்து தனது மனைவி சீதை மற்றும் அவரது சகோதரர் லட்சுமணன் அயோத்தியில் தனது ராஜ்யத்துக்கு திரும்பிய நாள் மற்றும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நரகாசுரனை வதம் செய்த நாள் என பல்வேறு மத நிகழ்வுகள், தெய்வங்கள் மற்றும் ஆளுமைகளுடன் தீபாவளி பண்டிகை இணைக்கப்பட்டுள்ளது. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த நாள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த புனித நாளில் பக்த கோடிகள் அனைவரும் புனித நீராட உகந்த நேரம், அதாவது பிரம்ம முகூர்த்த வேளையில் தீபாவளி வேளையில் நீங்கள் புனித நீராட வேண்டியது அவசியம். அதற்கான உகந்த நேரம் அதிகாலை ஐந்து மணி பத்து நிமிடங்கள் தொடங்குகிறது. நல்ல நேரமானது முடிவு பெறும் நேரம் காலை ஆறு மணி பன்னெண்டு நிமிடங்களில் நல்ல நேரமானது நிறைவு பெறுகிறது. எனவே பக்த கொடிகள் அனைவரும் இந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் நீங்கள் எண்ணெய் குளியல் செய்து தீபாவளியை வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரும் ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவு சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் டிஜிட்டல் நவீன். நன்றி, வணக்கம்.